பண்ண மாட்டேன்னு அர்த்தம்டாப்பா. ஒரு அக்காவுக்கு ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஏசி ஆஃப் பண்றா, குளிருதுடா.
எங்க போட்டாலும் அம்மா, ஏசி.
இங்க இங்க என்னடா இது, சார்ஜ் கொடுக்காம வேலைக்கு போச்சுன்னா அப்புறம் வந்து இதுவாகும். சார்ஜ் போடு. மனசுல இருந்தா போதுமாக்கா, மெம்பரா இருக்கணும்னு இல்லக்கா. அட பாவி பையல, நீ மனசுல இருந்தா எனக்கு வந்துருமாடா டாலர் ஏறுமாடா. டேய் எதுக்கடா அக்கா லைவ் போட்டு உட்காருது? ஏதோ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுவாங்க அதில் உட்காருது. நீ தப்பிக்கிறதுக்கு என்னென்ன ஐடியா சொல்லிட்டு இருக்க? தப்பிச்சு போகிறதுக்கு என்னென்ன ஐடியா சொல்லிட்டு இருக்க? மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் தான் அக்கா எடுக்கிறேன், கவலைப்படாத. வந்தது ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி எத்தனை எவ்வளோ நாளாக நான் கேட்குறேன்? ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா கிட்டத்தட்ட? ஒன்றரை வருஷமா கேட்குறேன் ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறான், நான் சூப்பர் சாட் பண்ணுறான்னு சொல்லி நானும் ரொம்ப நாளாக கேட்குறேன். நீயும் பண்ண மாட்டேங்கிறடா, கரெக்டாக இருக்கிறடாப்பா. டூ இயர்ஸ் ஒன்லி பாத்தியா, ரெண்டு வருஷமா வரடா லைவுக்கு நீ. அக்காவை ஒரு ரெண்டு வருஷமா தெரியுது. ஒரு மெம்பர்ஷிப் எடுக்கிறதுக்கு எவ்வளோ யோசிக்கிற? ஏ நான் வந்தேன், லைவ் வந்தேன், சும்மா பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. வந்தேன் கொஞ்சம் இப்போ ஒரு ரெண்டு ஒரு மாதம் கொஞ்சம் நடுவில் இதுவோட தம்பிக்கு காது குத்தணும் ஃபங்க்ஷன் வச்சோம், அப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். அதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தோம். நானும் ரெகுலராக சிவா ப்ரோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துட்டு தான் அக்கா இருக்கேன். அப்படியா? பாத்தியா காது குத்து ஃபங்க்ஷன் இதெல்லாம்? கோகில் முடிஞ்சது கோழி தப்பு தப்பா வச்சு போடா.
தினகரன் வாங்க, welcome. Hi Mahalakshmi, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என் நம்பர் உங்ககிட்ட இருக்கு அக்கா, அதை மறந்துட்டீங்களா நீங்கள்? ஐயோ ஆமாம், மறந்துட்டேன் ஜப்பானு, நான் மறந்தே போயிட்டேன் பார்த்துக்க. நம்பரே இவர் செல்ல சேவ் பண்ணி வச்சதே நான் மறந்து போயிட்டேன். எனக்கு ஞாபகமே இல்லை. இப்போதான் தெரியும் வாட்ஸ்அப் பார்க்குறேன்னு எனக்கு இப்போதான் தெரியுது. எங்ககிட்ட பேசி ரொம்ப நாளாச்சா? நீங்கள் ஏற்கனவே லைவ் வந்திருக்கீங்களா? ஓ ஓகே ஓகே தினகரன், ஓகே நீங்கள் வந்திருக்கீங்க. ஆமாம் வந்திருக்கீங்க, சந்தோஷம். உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க? எல்லோரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஜப்பான் அது ஞாபகம் இருக்கே, அது வரைக்கும் சந்தோஷம். அது வரைக்கும் சந்தோஷமா? இல்லை எனக்கு ஜப்பான் நானே உச்சிக்கா சாசுக்கின்னு எப்படியோ யோசி யோசிக்கிறேன். அந்த பேர்லாம் மறக்காதடாப்பா, அதெல்லாம் மறக்காது, ஓகேவா? என்னடா வந்துட்டு கேட்கணும்?
கோழியிலேருந்து முட்டை வந்தா முட்டையிலேருந்து கோழி வந்துடும்.
நீ கம்முன்னு செவனே படு, போய் தூங்கு போ போ. கண்ணு வலி ஏற்கனவே போய் படு போ.
கண்ணெல்லாம் வலிக்கல, நீ அதான் நோண்டிட்டு இருக்க கண்ணு வலியா?
ரெஸ்டராப்பா, சொ இது போட்டுருக்கோம்ல, போடா.
ஏன்னா ஃபுல்லாக தொடச்சிட்டு.
தானானே.